தாடி பாலாஜி சொன்ன ஒரு வார்த்தை முக்கியமான வார்த்தையாக இருந்தது. அதாவது விஜயை யாரோ இயக்குகிறார்கள் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொன்னார். யார் விஜயை இயக்குறா?
ஏங்க நீங்கள் 30-35 நிமிஷம் பேசியிருக்காருங்கிற சாதாரண விஷயம் இல்லை. இப்போ என்னால் உங்களாலையும் இயல்பாக பேச முடியும்.
ஆமாம்.
நீங்கள் பேசுங்கன்னா, நீங்கள் ஒரு எக்ஸ்பிளனர் வீடியோ போட்டிங்கன்னா நீங்கள் ஒரு மணி நேரம் பேசுவீங்க, நான் ஒரு மணி நேரம் பேசுவேன்.
ம்.
அது நமக்கு நம்ம டெய்லி பேப்பரை பார்க்குறோம், நாட்டில் என்ன பிரச்சனை நடக்குதுன்னு பார்க்குறோம், இதுக்கு என்ன ஆங்கிள் சரியாக இருக்கும்னு பேசுகிறோம். நம்ம பேசல விமர்சனம் வரும், இவனே அப்படி பேசுகிறான் இப்படி பேசணும் விமர்சனம்.
ஓகே.
அதனால் நம்மளால் பேச முடியும். ஆனால் விஜயால் பேச முடியாது.
ம்.
இந்த குட்டி கதைகள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து seeman அவர்கள் சொல்றாருப்பா, நீங்கள் எத்தனை குட்டி கதையை என்கிட்ட வந்து காப்பி அடிப்போம் அவர் கேட்கிறாரு, நம்ம பார்க்கின்றோம்.
ம்.
சிங்கம் கதை சொல்றாரு. சிங்கம் கதை சொல்வதன் மூலியமாக என்ன சொல்ல வராருங்கிறது நான் பார்த்தது, நான் புரிந்து கொண்டது, இந்த சிங்கம் பனையூரில் தூங்குகின்ற சிங்கம்.
ஓகே.
இன்னைக்கு வரைக்கும் அதிமுக கூட்டணிக்கு போவார்களா மாட்டார்களாங்கிற ஒன்று உடஞ்சு அதிமுக கூட்டணிக்கு இனி வாய்ப்பில்லை. அந்த உடைச்சது வந்து இவர் நான் சொல்ல மாட்டேன், எடப்பாடி அவர்கள் டோர் க்ளோஸ் பண்ணிட்டார். நீங்கள் வந்து கமல் அவர்களை சம்பந்தமே இல்லாமல் வம்பிழுக்கிறீங்க. இதை வந்து உங்கள் ஆன்லைனில் இருக்கிற விர்ச்சுவல் வாரியர்ஸ் பண்ணுற வேலை, அதே தான் தலைவனும் பண்ணுவானா அப்படின்னா அப்போ உங்களோட பொலிட்டிக்கல் மெச்சூரிட்டிங்கிறது என்ன? ஒரு ஆதவ் அர்ஜுனா 60% அதிமுக வாக்குகள் எங்கள்கிட்ட வந்துருச்சு, நான் 50% திமுக வாக்குகள் வந்துருச்சு. எதை வச்சா நீங்கள் இதெல்லாம் சொல்றீங்க? டெய்லி டெய்லி நீங்கள் சார் இன்னைக்கு நம்ம 38% வந்துட்டோம் சார், யார் அதெல்லாம் உனக்கு சொல்கிறா? எனக்கு புரியவே இல்லை. எவ்வளோ எல்லாத்துலேயும் கமிஷன் அடிச்சா நான் கூட எனக்கு அந்த வேலைக்கு
ஒரே ஆளு ஒட்டுமொத்த மாநாடையும் நடத்தி முடிச்சாரு.
ஆமாங்க, அது முடிச்சா எனக்கு ஒரு 5 கோடி கிடைக்கணும், நான் கூட செய்வேன். நான் ரெடியாக இருக்கேங்க. நான் 50 லட்சத்துக்கே பண்ணி தரேன். அவங்கள்ட்ட கூட சொல்லுங்க, 50 லட்சத்துக்கு நான் பண்ணி தரேன் அந்த வேலையெல்லாம்.
ம்.
நான் எனக்கு கமிஷன் கம்மியாக எடுத்துக்கிறேன், எல்லாத்துலேயும் கமிஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஏன் தொடர்ச்சியாக ஆதவ அர்ஜுனாக்கு சீட்டு கொடுக்குறாங்க? ஏன் ஆதவ அர்ஜுனாக்கு கண்டென்ட் நீங்கள் பேசுங்க, நீங்கள் பேச வேண்டிய கண்டென்ட்டை அட்லீஸ்ட் மற்ற நிகழ்ச்சிகளை கொடுக்குறாங்கன்னா, இன்று வரை, அதாவது இஃப்தார் நோன்பில் ஆரம்பித்து விக்ரவாண்டி மாநாடு தவிர்த்து இஃப்தார் நோன்பில் ஆரம்பித்து இன்று வரை இது எல்லாமே ஆதவ அர்ஜுனாவின் செலவு.
ம்.
விஜயோடைய ஸ்ட்ரென்த் அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு இந்த மாதிரி பொலிட்டிசைஸ் ஆகாத ஏ பொலிட்டிக்கல் ஆட்கள் தான் அவரோட ஸ்ட்ரென்த்தே அதுதான். நீங்க இவங்க எல்லாம் கொஞ்சம் பொலிட்டிசைஸ் ஆக ஆரம்பிச்சிட்டாங்கன்னா விஜய் விட்டு விலகி போயிடுவாங்க. நீங்க வந்து முட்டாள்களாகவும் அறிவற்றவர்களாகவும் தற்கொலைகளாகவும் இருக்க வரைக்கும் தான் விஜய்கிட்ட அந்த கூட்டம் அப்படியே இருக்கும். அதுதான் விஜயும் விரும்புகிறார்.
ஓகே. வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் ஜெகதீஸ்வரன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கு.
சார், தவெக மாநாடு நிறைய பேர் நிறைய விதமாக பல விஷயங்களை பேசிட்டாங்க. இருந்தாலும் மாநாடு முடிஞ்ச கையோடு தாடி பாலாஜி சொன்ன ஒரு வார்த்தை முக்கியமான வார்த்தையாக இருந்தது. அதாவது விஜயை யாரோ இயக்குகிறார்கள் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொன்னார். யார் விஜயை இயக்குறா?
நான் நம்மளே வெளிப்படையாக நான் சொல்லியிருக்கேன்.
ம்.
தாடி பாலாஜி அவர்களுக்கு இன்னும் சில இது இருக்கலாம், வெளிப்படையாக அவங்க பேரை சொல்ல வேண்டாம் அப்படின்னு இருக்கலாம்.
ஓகே.
ஒரு புஸ்ஸி ஆனந்தும் ஜான் ஆரோக்கியசாமி அவர் தான் மெயினாக சொல்லி சொல்கிறார்.
ஓகே.
ஏன்னா இன்னைக்கு தாடி பாலாஜி வந்து விஜய் அவர்களை சந்திக்கணும்னாலும் இவர்கள் மூலியமாக தான் போகணும்.
ம்.
நீங்கள் தாடி பாலாஜி வந்து அண்ணே நான் மாநாட்டுக்கு வரலாமான்னு கேட்கணும்னா கூட நீங்கள் வந்து புஸ்ஸி ஆனந்த் தான் கேட்கணும்.
ஓகே.
புஸ்ஸி ஆனந்த் முடிவு செய்வார், இல்லை புஸ்ஸி ஆனந்த் வந்து ஜான் ஆரோக்கியசாமி பேச வைப்பார். இதுதான் நடக்கும். அவர் தாடி பாலாஜிக்கு மட்டுமல்ல, அவருடைய நெருக்கமான நண்பர்கள், அவருடைய அப்பா அம்மா யாராக இருந்தாலும் நீங்கள் புஸ்ஸி ஆனந்திட்டை ஜான் ஆரோக்கியசாமி கேட்டுட்டு தான் அந்த மாநாட்டுக்கு வரலாமா வேண்டாமா, யாரை மேடையில் ஏற்றலாம் ஏற்றக்கூடாது, யாரை மேடையில் உட்கார வைக்கணும் உட்கார வைக்கக்கூடாது, நான் வந்து பொறுப்பில் இருக்கிறவங்களே சொல்கிறேன், Including பொறுப்பில்.
ஓகே. ம். ம். Okay sir.
நீங்கள் இந்த மாநாடு போனீங்கன்னா சில காட்சிகளை நேரடியாக பார்த்துருப்பீங்க.
ம்.
யாரை வந்து வருத்தப்பட வைக்கணும், யாரோட கண்டென்ட்டை வாங்கி பேச வைக்கலாம், யாரோட கண்டென்ட்டை பேச வைக்கக்கூடாதுங்கிற அளவிற்கு அவர் தான் எல்லாத்தையும் முடிவு செய்கிறார். அவர் உட்காந்து கேமராவில் பார்க்குறாரு, இவர் மேடையில் ஏன் ஏறினார், இவர் கீழே இறக்குங்கிறத சொல்கிறாரு.
ஓகே.
புஸ்ஸி ஆனந்தும் வரும், இவரை எதுக்கு ஏற்றணும், இவர் இறக்கணும், அவரை மேலே ஏற்றணுங்கிறது ஒட்டுமொத்தமாக எல்லா முடிவுகளையும் செய்பவர்கள் அவர்கள் தான், இந்த ரெண்டு பேர் தான்.
ம். ம். ஓகே.
இப்போ தாடி பாலாஜி அண்ணன் நான் வரேன். தாடி பாலாஜி ஏற்கனவே சில இடங்களை விமர்சித்து பேசினார். அவர் ஒரு பெரிய நம்பிக்கை வச்சிருந்தார். அவர் இதெல்லாம் பச்சையெல்லாம் குத்துனார், நம்ம பார்த்தோம்.
ஆமாம்.
அப்படி இருந்துமே கூட விஜய் அவர்கள் வந்து அவரை பெருசாக அங்கீகரிக்கலைங்கிறது நமக்கு தெரியும். அது விஜய் அவர்கள் அங்கீகரிக்கவில்லையா அல்லது புஸ்ஸி ஆனந்த் ஜான் ஆரோக்கியசாமி அங்கீகரிக்கலன்னா புஸ்ஸி ஆனந்த் ஜான் அவங்க தான் டிசைட் பண்ணுவாங்க யாருக்கு பொறுப்பு பண்ணணும்.
ம்.
விஜயை கூப்பிட்டு என்ன ஜான் தாடி பாலாஜிக்கு தான் பொறுப்பு பண்ணலாமா? இல்லை இல்லை சார், நம்ம வந்து இந்த கட்சியில் நடிகர்கள் யாரையும் சேர்த்துக்கூடாது.
ம்.
ஏய், நானே ஒரு நடிகர் தான்ப்பா, அவர் சொல்லிருக்கணும்ல. அப்படியா நடிகர் யாரும் சேர்க்கக்கூடாதா? சரி ஓகே, நடிகர் யாரும் சேர்க்க வேண்டாம். சரி, நடிகர்களை சேர்த்தா புஸ்ஸி ஆனந்த் என்ன சொல்லியிருக்காரு, நடிகர்களை சேர்த்தா நடிகர் கட்சின்னு சொல்லிடுவாங்க. ஐயா உங்கள் கட்சியே நடிகர் கட்சி தான் ஐயா, அதை தயவுசெய்து புரிஞ்சுக்கங்க ஐயா.
ம்.
அதனால் தாடி பாலாஜி அதை வெளிப்படுத்துறார். இன்னும் எவ்வளோ தூரம் வெளிப்படையாக அவர் பேசலாம், பேசாமல் இருக்கலாம். ஆனால் அவருக்கு ஒரு நம்பிக்கை குறைஞ்சிட்டே வருதுங்கிறத பார்க்குறோம். அவர் சுற்றி இருக்கிற பல பேர், அவருக்கு நெருக்கமானவர்கள் நிறைய பேர் வந்து இன்னைக்கு விஜய் குறித்து ஒரு மாற்று பார்வை வைக்க முன் வச்சிருக்காங்க அப்படிங்கிறத ஆரம்பம் தான் பார்க்குறேன்.
ஓகே. சரிங்க சார். சார், இப்போ ஜான் ஆரோக்கியசாமி இருக்கட்டும், இல்லை புஸ்ஸி ஆனந்தா இருக்கட்டும், விஜய் இயக்குவது தவறா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
தவறு இல்லை. நீங்கள் வந்து முழுக்க இது வந்து விஜய் அவர்கள் தலைமை தாங்குகிற கட்சி.
ஓகே.
இந்த இடத்துல என்ன பேசணுங்கிறத ஜான் அவர்களை எழுதி கொடுக்கலாம், ஜான் அவர்கள் யாரை வச்சு எழுதி கொடுக்கலாம், தவறே இல்லை.
ஓகே.
ஆனால் விஜய் அவர்கள் இதெல்லாம் நான் கவர் பண்ணணும்னு நினைக்கிறேன் ஜான். மதுரையை மட்டும் எடுத்துக்குவோம், மதுரையில் நடந்ததுனால ஜான் எங்கே நடக்குது சார்?
ஓகே.
திருமங்கலம் பக்கத்தில் பாரபத்தில் நடக்குது. இப்போ திருப்பரங்குன்றம் மழை பிரச்சனை பற்றி ஏதோ பாஜக பண்ணுறாங்களே, அந்த சிக்கந்தர் மலை இதை சொல்லி பண்ணிட்டு இருக்காங்க, அதை பற்றி நம்ம பேசலாமா?
ம். ம்.
ஓகே ஜான், நீங்கள் தூய்மையாளர்கள் வந்து சென்னையில் தான் போராடிட்டு இருக்காங்கன்னு பார்த்தோம், இன்னும் மதுரையில் வேறு போராடுறாங்களே, எதனா செய்திகளை படித்தேன், அதை நம்ம சேர்த்துக்கலாமா?
ஆமாம். ம்.
மாநகராட்சியில் என்ன ஜான் இவ்வளோ பெரிய ஊழல் நடந்திருக்கு, மேயருடைய கணவரை கைது செய்யப்பட்டிருக்காரு, மண்டல பொறுப்பாளர்கள்லாம் முதலமைச்சரை ரிசைன் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காரு, மாநகராட்சி என்ன தான் நடக்குது, நம்ம அதை பற்றி பேசலாமா? Okay sir. இதெல்லாம் வந்து விஜய் அவர்கள் தன்னோட இன்புட்ஸை கொடுத்து ஜான் வந்து அந்த எழுதின டேரக்டர்கிட்ட சார் இதெல்லாம் சேர்த்துருங்கன்னு சொல்லி சொன்னால் பரவாயில்ல.
ம்.
ஜான் நீங்கள் என்ன எழுதி கொடுக்க போகிறீங்க? சார் நான் வேறு ஒன்று எழுதி வச்சுருக்கேன் சார். ஓகே கொடுங்க, நான் மனப்பாடம் பண்ணி ஒப்பிச்சிட்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் அப்போ இது யாருடைய கட்சின்னு ஒரு கேள்வி எழுதலை.
இல்லை, அப்படி தான் சொல்கிறாரா விஜய்?
வேற என்னென்ன சொல்கிறேன் நீங்கள்? இது முழுக்க முழுக்க இது வந்து இந்த உரை, அதாவது விஜய் அவர்கள் இந்த நாட்டில் நான் இந்தந்த மாற்றங்களை கொண்டு வர போகிறேன் அப்படின்ட்டு ஒரு முடிவு செய்து இயல்பாக உணர்வு பூர்வமாக ஹார்ட் டு ஹார்ட் அவரே பேசணும்னு முடிவு செய்தார்னா அவருக்கு வந்து டெய்லி இஷ்யூஸ் என்னங்கிறது தெரியும்.
ம்.
இந்த இஷ்யூஸ்லாம் நம்ம அட்ரஸ் பண்ணல, நம்ம கட்சிக்காரனே திட்டுறான், தூய்மை பணியாளர்களுக்கு ஏன் மறுபடியும் பணியாளர்கள் வச்சு கூப்பிட்டோன்னு கேட்குறான், ஆணவ படுகொலை குறித்து நீ பேசுவியா பேச நம்ம கட்சிக்காரனை திட்டுறான்னு சொல்லி இதெல்லாம் செய்திருப்பார்.
ஓகே. ம்.
அவர் செய்யாத போது அவர் என்னன்னா, இந்த படத்தில் நான் ஆக்டர் தான், இன்னுமே ஆக்டர் தான்.
ம்.
இந்த டேரக்டர்ஸ் 2 பேர் இருக்காங்க. ஜானகி சமைக்கிற டேரக்டர் இருக்கார். அந்த டேரக்டர் எழுதி கொடுப்பாரு.
ம்.
அதை நான் நல்லபடியாக நான் வந்து நான் போன மாநாட்டில் ஒரு 6 இடத்துல மிஸ் பண்ணி சாரி சாரின்னு கேட்டேன். அது மாதிரி இல்லாமல் நான் மேக்ஸிமம் அதை மறக்காமல் இதை கரெக்டாக ஒப்பிச்சிடணும்.
ம்.
எந்த இடத்துல ஏற்றணும் இறக்கணும். சில பேர் கேட்பாங்க, அதை ஒப்பிக்க முடியுமா? அவர் நடிகர் 69 படம் நடிச்சிட்டார், அவருக்கு தெரியும்.
ம்.
அதனால் அதை மட்டும் நம்ம கொடுக்கப்பட்ட அந்த பணியை சரியாக சிறப்பாக செய்வதுதான் நம்முடைய வேலைன்னு விஜய் நினைக்கிறார்.
சார், ஆனால் பேப்பர் பார்க்காம தான் சார் பேசினாரு.
அதான் நல்லா ஒப்பிடுச்சு. நான் தான் மனப்பாடம் பண்ணுறதா சொல்லி சொல்கிறேன்ல. ஏங்க நீங்கள் 30-35 நிமிஷம் பேசியிருக்காருங்கிற சாதாரண விஷயம் இல்லை. இப்போ என்னால் உங்களாலையும் இயல்பாக பேச முடியும்.
ஆமாம்.
நீங்கள் பேசுங்கன்னா, நீங்கள் ஒரு எக்ஸ்பிளைனர் வீடியோ போட்டிங்கன்னா நீங்கள் ஒரு மணி நேரம் பேசுவீங்க, நான் ஒரு மணி நேரம் பேசுவேன்.
ம்.
அது நமக்கு நம்ம டெய்லி பேப்பரை பார்க்குறோம், நாட்டில் என்ன பிரச்சனை நடக்குதுன்னு பார்க்குறோம், இதுக்கு என்ன ஆங்கிள் சரியாக இருக்கும்னு பேசுகிறோம்.
ம்.
நம்ம பேசல விமர்சனம் வரும், இவனே அப்படி பேசுகிறான் இப்படி பேசணும் விமர்சனம்.
ஓகே.
அதனால் நம்மளால் பேச முடியும். ஆனால் விஜயால் பேச முடியாது.
ம்.
நீங்கள் பேப்பரில் எழுதி கொடுத்து மனப்பாடம் பண்ணாமல் விஜய் அவர்களால், இப்படியே சொல்கிறேனே, அவர் வம்பிழுத்த அந்த ரஜினிகாந்த் அவர்கள் பேச முடியும், அவர் பேசுவார்.
ம்.
நீங்கள் ஒரு வேல்பார் ஈவெண்ட்டில் போய் என்ன என்ன கண்டென்ட் பேசணும், எத்தனை பத்திரிகை எத்தனை எழுத்தாளர்கள் குறித்து பேசணும், இந்த வேல்பாரி ஈவெண்ட் புக்கை நான் உண்மையிலே படிச்சேனா படிக்கலாங்கிற உண்மையை பேசணுங்கிறது மனதிலிருந்து ரஜினி அவர்களால் பேச முடியும்.
கண்டிப்பாக சார். ம். ஓகே.
இவர் வந்து வம்பிழுத்த கமல் அவர்களால் மணிக்கணக்காக பேச முடியும்.
கண்டிப்பாக சார்.
உலக அரசியல்ல இருந்து பேசலாம், அவர் இன்னைக்கு பேசுவார். விஜய் அவர்களால் ஒரு நிமிடம் பேச முடியுமா? நான் சேலஞ்ச் பண்ணுறேன், ஒரு நிமிடம் பேச முடியாது. ஏன்னா நான் எதுவுமே படிக்கிறது இல்லை. நான் உட்கார்ந்து நான் படித்தேன்னா, நான் ஏன் சொல்கிறேன்னா, நான் உட்காந்து படித்தேன், ஓகே நீங்கள் மதுரையில் மட்டும் இத்தனை பிரச்சனை, காலைல ஏப்பா 2 நாள் மதுரையில் இருக்கேன், மதுரையில் என்னப்பா இத்தனை பிரச்சனை நடக்குது அப்படின்னு பேசியிருந்தாருன்னா, நான் இதெல்லாம் கூட சேர்க்கலாமா சார்? இந்த ஸ்கிரிப்ட் ரெடி ஆகும்போது அதெல்லாம் ஒன்றுமே நம்ம நடக்கல இல்லை சார்.
ம்.
கருப்பு சட்டம்னு சொல்லி சொல்கிறாங்க, அந்த சட்டம் குறித்து பேசுனீங்களா? பேசலை. எலெக்ஷன் கமிஷனில் இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, ராகுல் காந்தி பெரிய பிரச்சனையை கிளப்புறாரு, நீங்கள் வாக்கு திருட்டு நடந்து கொண்டு இருக்கிறாங்க.
ம்.
சுப்ரீம் கோர்ட்டில் 65 லட்சம் வாக்காளர்கள் யாரை நீக்கணும்னு கொண்டு குடிப்பியாக கொடுக்க மாட்டேயான்னு கேட்குறாங்க. இது குறித்து பேசினாரா?
ஓகே. ம்.
இல்லை சார். சார் இதெல்லாம் வந்து செயற்குழு தீர்மானங்கள்னு நம்ம மாநாடு கிளம்புன பிறகு நம்ம சோசியல் மீடியாவில் போட்டுக்கலாம் சார், பரந்தூர் நம்ம போட்டுக்கலாம் சார், ஆணவ படுகொலை போட்டுக்கலாம் சார்.
ம்.
ஏங்க இவ்வளோ பெரிய மேடையில் நீங்கள் இவ்வளோ பெரிய மேடை நான் ஏன் சொல்கிறேன்னா, நீங்களே சொல்கிற மாதிரி ஒரு பெரிய நம்பர்ஸ் வந்திருக்கு, நீங்களே வந்து ஆடியோ லான்ச் மாதிரி பெரிய செல்ஃபி ஃபோட்டோ எடுக்கிற அளவுக்கு அவ்வளோ ஜே ஜே ஜேஜேன்னு கூட்டம் இருந்துச்சு. இன்னும் நிறைய கூட்டம் இருக்குது, கூட்டத்தில் எந்த வித குறைபாடும் இல்லைன்னு சொல்லி சொல்கிறோம். அப்படி இருக்கும்பொழுது அதை பயன்படுத்தி கொண்டு வந்த அந்த இளைஞர்களுக்கு, வந்த அந்த பொதுமக்களுக்கு நான் ஏதாவது அரசியலை சொல்லி கொடுத்துருக்கீங்களா நீங்கள்? அதுதான் இல்லைன்னு சொல்லி சொல்கிறேன். நீங்கள் ஒவ்வொரு மாநாட்டுக்கும் ஒரு கருப்பொருள் இருக்கும்ல, இந்த மாநாட்டில் நீங்கள் என்ன சாதிக்க போகிறீங்க, இந்த மாநாட்டோட டேக் அவே என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்பார்ப்புங்கிறது வேறாக இருந்தது.
ம்.
ஓகே, இதெல்லாம் தலைவர் பேச போகிறாருப்பா, நீங்கள் பாஜக எதிர்க்கிறார் ஏற்கனவே, திமுக ஏற்கனவே எதிர்க்கிறார். ஆனால் இஷ்யூஸாக இது அந்த பிரச்சனைகளை திமுக ஏன் மௌனம் சாதிக்கிறீர்கள்? சீட்டா நிர்மல்குமார் பேசின 4 விஷயங்கள் பேசினாருங்க, 4 அமைச்சர்கள் பேசினா 4 சீட்டா நிர்மல்குமார் எனக்கு தெரிஞ்சு அங்கே வந்து பொலிட்டிக்கலாக பேச சீட்டா நிர்மல்குமார் மட்டும்தான்.
ம். ம்.
அதை ஒரிஜினல் கூட பேசலை, அருண்ராஜ் கூட பேசலை. அருண்ராஜ் கூட என்ன பேசினாரு? திராவிடத்தை வீழ்த்துவது எங்களுடைய பணிங்கிறாரு. சார், திராவிடத்தை வீழ்த்துவதுன்னு யார் பேசுறாங்கன்னா அமித்ஷா பேசுவார்.
ஆனால் போய் கூட்டணி வச்சுக்குவார், அது ஒரு விஷயம். ஊழல் கட்சின்னு சொல்லி சொல்லுவார்.
ம்.
திராவிடத்தை வீழ்த்து, திராவிடமில்லாத ஒரு தமிழகத்தை உருவாக்குவதான் எங்களுடைய நோக்கம்னு சொல்லி பேசுவாங்க.
ம்.
நீங்கள் வந்து கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் வந்து எப்படி சார் நீங்கள் பேசுகிறீங்க? அப்போ அந்த மேடையில் அரசியலாக பேசியது அந்த ஒருவர் மட்டும்தான்.
ம்.
விஜய் கூட அரசியலை திமுக பாஜகங்கிற தொடராரு, சிங்கம் கதை சொல்கிறாரு. சிங்கம் கதை சொல்வதன் மூலியமாக என்ன சொல்ல வராருங்கிறது நான் பார்த்தது, நான் புரிந்து கொண்டது, இந்த சிங்கம் பனையூரில் தூங்குகின்ற சிங்கம்.
ஓகே. ம்.
இந்த சிங்கத்தை வந்து வேட்டைக்கெல்லாம் நீங்கள் என்ன எல்லாத்துக்கும் நீ கருத்து கேட்டே இருக்கீங்களே, நீங்கள் எப்படிங்க கருத்து கேட்பீங்க? கருத்தெல்லாம் கேட்காதீங்க. வேட்டைக்கு இந்த சிங்கம் எப்பயாவது போணுச்சுன்னா அப்போ வந்து கருத்து சொல்லுமே தவிர, மாநாடுங்கிறது ஒரு பெரிய வேட்டை. அந்த ஜங்கிளுக்கு வரும்போது அந்த சிங்கத்திட்ட நீங்கள் கேள்வி கேளுங்க. சும்மா அப்புறம் கேள்வி கேட்காதீங்க, நான் பேசுகிறத கேட்டுக்கங்க.
ம்.
அதுதான் விஜய் அவர்கள் சொல்கிறது. இந்த குட்டி கதைகள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து seeman அவர்கள் சொல்கிறாருப்பா, நீங்கள் எத்தனை குட்டி கதையை என்கிட்ட வந்து காப்பி அடிப்போம் அவர் கேட்குறாரு, நம்ம பார்க்கின்றோம். இன்றைக்கி வரைக்கும் அதிமுக கூட்டணிக்கு போவார்களா மாட்டார்களாங்கிற ஒன்று உடஞ்சு அதிமுக கூட்டணிக்கு இனி வாய்ப்பில்லை.
ம்.
அந்த உடைச்சது வந்து இவர் நான் சொல்ல மாட்டேன், எடப்பாடி அவர்கள் டோர் க்ளோஸ் பண்ணிட்டார். நீ வரதுனா என்டிஏக்கு வா, என்டிஏல வந்து 20 சீட்டு கொடுக்குறேன், நீ வந்து நான் ஏதோ இந்த அத்து விட்டுருவேன், நான் வந்து வருவேன், நம்ம ரெண்டு பேர் சேர்ந்து போகலாம் அப்படிங்கிற கனவெல்லாம் மறந்துரு.
ம். ஓகே. ம். ம்.
அப்போ உனக்கு ஆப்ஷன் ஒன்றே ஒன்று தான் உங்களுக்கு, நீங்கள் இனிமேல் தனிச்சு தான் போகணும்.
ஓகே.
அவர் சொல்கிறார்ல, கூட்டணி சஸ்பென்ஸில் சஞ்சாரம் அடைங்க, யாருமே போக மாட்டாங்க. என்னங்க பெரிய சஸ்பென்ஸு? என்னமோ 10 கட்சி வரிசையில் நிற்கிற மாதிரி, அந்த 10 கட்சியில் விஜய் ஏதோ செலக்ட் பண்ணுற மாதிரியும் எல்லாம் எந்த கட்சியாக சீன்றாங்களா அவங்கள?
ம். சார், அவர் சொல்கிறப்போ கண்டிப்பாக அப்போ ஏதோ ஒரு சஸ்பென்ஸ் இருக்குமோ அப்படின்றது எல்லாரோட எண்ண ஓட்டமாகவும் இருக்குல்ல.
இது வந்து எடப்பாடி அவர்கள் மெகா கூட்டணி அமைப்புன்னு சொல்லி சொன்னார்ல, அந்த மாதிரி இருக்குது.
ஓகே.
மெகா கூட்டணி அமைப்பேன், மெகா கூட்டணி அமைப்பேன்னு கடைசி வரைக்கும் யாரும் வராமல் தேமுதிக மட்டும் தான் வந்தாங்க.
ம்.
இந்த வாட்டியும் மெகா கூட்டணின்னு சொல்லி சொன்னார், யாருமே வரல.
ம்.
கடை விரித்தன் கொள்வார் இல்லைங்கிற மாதிரி கணக்கில் அப்புறம் வேறு வழியில் மறுபடியும் பிஜேபிக்கே போயிடலாம்னு அவர் போயிட்டார்.
ஓகே.
அந்த மாதிரி நீங்கள் எந்த கட்சி முதல்ல மிச்சம் இருக்கிறாங்க? இந்தியா கூட்டணி இன்டாக்டாக இருக்குது, அதுலேருந்து ஒரு கட்சி வர போகிறாங்களா? இல்லை.
ம்.
தேமுதிக கூட இந்தியா கூட்டணியில் சேருவாங்களா அப்படி இல்லை பாஜக போக போகிறாங்களா? இப்படி தான் நம்ம பேச்சு இருக்கே தவிர கிடையாது. ராமதாசும் அன்புமணி ராமதாசும் என்னதான் வந்து டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வந்தாலும் இந்தியா கூட்டணியில் இடம் இருக்கா? அவர் இடம் இல்லை.
ம்.
மறுபடியும் என்டிஏ கூட்டணி தான் போகணும்.
ஆமாம்.
சீனியர் ராமதாஸ்க்கோ அன்புமணி ராமதாஸ்க்கோ விஜய்கிட்ட போய் நம்ம சேரலாம்னு என்றைக்குமே யோசிக்க போகிறது கிடையாது.
ம்.
ஓபிஎஸ் அவர் வந்தாலும் இவங்க என்ன யோசிக்கிறாங்க, நம்ம ஏன் எடப்பாடி எதிர்க்கணும் அப்படின்னு ஒரு லைன் எடுத்து ஓபிஎஸ்ஐ வேணாம்னு சொல்லிட்டாங்க.
ம்.
அப்போ யார் உங்களிடம், நான் சொல்கிறேன், என்டிஏல இருக்கிற குட்டி குட்டி அமைப்புகள், ஜாதி ரீதியான அமைப்புகள் யாராவது கூட ஓகே விஜய்க்கு நாங்கள் நோக்கி வரோம், புதிய பாரதம் வர்றோம், கிருஷ்ணசாமி அவர் வராரு, ஜி.கே. வாசன், யாராவது ஒருத்தர் சீன்றாங்களா அவங்கள?
ம்.
சார் உங்கள்கிட்ட தான் சார் வரப்போகிறோம். யாருமே வரப்போகிறதில்ல. அந்த கட்சியில் வந்து ஆதரித்து பேசுகின்ற சில அமைப்புகள் கூட சீட்டு மட்டும் கொடுத்தா வேணாம்னு சொல்லிடுறேன் சார், நான் சீட்டு மட்டும் வாங்க மாட்டேன் சார், அவங்களே தெரிச்சு ஓடுறாங்க.
ம்.
அப்படி இருக்கும்போது என்ன பெரிய சஸ்பென்ஸ் இருக்குது? இவரை நம்பிட்டு வருவதற்கு யாருமே இல்லை.
ஓகே.
அதுக்கு ஒரு காரணங்க, நீங்கள் அரசியல் ரீதியாக நீங்கள் வந்து இந்த இடத்துக்கு பொசிஷன் நான் நோக்கி போயிட்டுருக்கேன், ஒரு வின்னிங் நோக்கி போயிட்டுருக்கேன்னா ஆட்டோமேட்டிக் கட்சிகள் வருவாங்க, அவங்களும் சர்வீஸ் இருப்பாங்க.
ம். ம்.
நான் இன்னும் சொல்கிறேன், இதை பதிவு செய்யும் போது விஜய்க்கு ஓட்டு இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். விஜய்க்கு ஒரு குறிப்பிட்ட சதவீதம் இருக்கிறது.
வந்து அவர் ஆளுங்கட்சியாகவோ எதிர்கட்சியாகவோ ஆக்காது அந்த சதவீதம். ஆனாலும் ஒரு சதவீதம் இருக்குது. அந்த சதவீதம் என்பது கூடுதலாக ஆனால் எல்லா கட்சிகளும் யோசிப்பார்கள்.
ம்.
ஆனால் விஜய் ஒவ்வொரு இடத்துலையும் பேசும் பொழுது அந்த சதவீதம் குறைந்து கொண்டே வரும் பொழுது அவர்கள் அப்பா இவரை நம்பியா போகிறது அப்படின்னு தான் யோசிப்பாங்க.
இல்லை, பேச பேச குறையுதுன்னு சொல்ல வரீங்களா?
ஆமாங்க, நீங்கள் எதிர்பார்ப்பு நீங்கள் சொல்கிறேன் இப்போ எல்லாருக்குமே விஜய் ஆதரிப்பவர் கூட என்ன சொல்கிறாங்க, பெரிய எதிர்பார்ப்போடு இருந்தாங்க. அந்த மாநாட்டில் ஏதோ பேச போகிறாருன்னு நினச்சோம்.
ம்.
ஆனால் ஒரு சம்மந்தமே இல்லாமல் மறுபடியும் அரைச்சமாகவே அரைச்சிட்டு இருக்காரு. இன்னொன்று, நீங்கள் ஆன்லைனில் இந்த பசங்க தமிழக வெற்றி கழகத்தோட பசங்க என்ன எழுதுறாங்க என்ன பேசுகிறாங்களோ அதே தானே விஜய் பிரதிபலிக்கிறாரு.
ம்.
நீங்கள் கூலி படம் வரும்பொழுது இந்த பசங்கள்லாம் வந்து கூலி டிசாஸ்டர் ஆரம்பிக்கும் போதே கூலி டிசாஸ்டர் ஆரம்பிக்கிறான், அவனுக்கு ஒரு வன்மம் இருக்குது.
ம்.
அதே மாதிரி ரஜினி ரசிகர்களும் விஜய் படம் வரும்பொழுது பண்ணுறாங்க, அது ஓகே. ஆனால் நானே நினச்சேன் இந்த பசங்க தான் இம்மெச்சூர்டாக இருக்காங்க. ஏன்னா நீங்கள் அரசியல் வரும்பொழுது உங்களுக்கு ரஜினி ரசிகர் ஓட்டு வேணும். இப்போ நீங்கள் அஜித்தோட சேர்த்து ஒரு கட்டவுட் வைக்கிறீங்க, விஜயகாந்த் அவர்களோட சேர்த்து கட்டவுட் வைக்கிறீங்க, ஏன்னா இந்த ஓட்டெல்லாம் வேணும்னு சொல்லி சொல்கிறீங்க.
ஓகே. ஆமாம்.
அப்போ ரஜினி ரசிகர் ஓட்டு வேண்டாமா, கமல் ரசிகர் ஓட்டு வேண்டாமா, எல்லா ரசிகர் ஓட்டு உங்களுக்கு வேண்டும்ல. எனக்கு தெரிஞ்சு கமல் ரசிகர் மக்கள் நீதி மையத்தில் இருந்தவங்க இன்றைக்கி தமிழ் வெற்றி கழகத்தில் இருக்காங்க.
ம்.
அவன் எப்படி பார்ப்பான்? திமுகலேருந்து திமுக ஒரு போயிட்டாருங்கிறதுனால நான் வெளியே வந்தேன், பட் ஸ்டில் எனக்கு கமல் வந்து ஒரு லீடராக இருந்திருக்காரு அப்படின்னு நான் யோசிப்பான். நீங்கள் வந்து கமல் அவர்களை சம்மந்தமே இல்லாமல் வம்பிழுக்கிறீங்க.
ம்.
இதை வந்து உங்கள் ஆன்லைனில் இருக்கிற விர்ச்சுவல் வாரியர்ஸ் பண்ணுற வேலை. அதே தான் தலைவனும் பண்ணுவானா அப்படின்னா அப்போ உங்களோட பொலிட்டிக்கல் மெச்சூரிட்டிங்கிறது என்ன? அப்போ உங்களுக்கு வேண்டாமா ரஜினி சார் ஓட்டு வேண்டாமா, கமல் ரசிகர்கள் இதெல்லாம் ஓட்டு இல்லாமலே நான் 50% எடுத்துறேன் நீங்கள் நினைக்கிறீங்களா?
ம்.
கம்ப்ளீட்லி இம்மெச்சூரான ஒரு ஸ்டேட்மெண்ட் அது. இன்னொன்று, ரஜினி அவர்கள் இப்போ உங்களுக்கு என்ன பண்ண போறீங்க, ஏன் வம்பிழுக்கிறீங்கன்னு ஒரு கேள்வி இருக்குது.
ம்.
கூலி படம் நல்லா ஓடுது, நல்லா கலெக்ஷன்ஸ் வருது, அப்போ அது வந்து ஏதோ ஈகோ ஹிட் பண்ணுதுன்னு நினைக்கிறவர். நான் இப்போல்லாம் உண்மையில் எதிர்பார்க்கல விஜய் அவர்கள் ஏன் யோசிச்சு பார்க்கும்போது எதுக்கு பண்ணுறாரு, ஓ கூலி படம் அவருக்கு ஓட்டுறதுலேயே அவருக்கு ஒரு சிக்கல் இருக்குது.
ஓகே.
இப்போ இயல்பாகவே ரஜினி அவர்கள் தான் தன்னோட பெரிய போட்டியாக என்ன நினச்சிட்டு இருக்காரு விஜய் அவர்கள் அப்படின்னு தான் எனக்கு தோணுது.
இல்லை, ரஜினி என்ன பெருசாக அதை வம்பிழுத்த மாதிரி தெரியலையே
வருவேன்னு சொல்லிட்டு வராமல் போன மாதிரி சொன்னாரா இல்லையா ஆரம்பத்தில்?
சார். அது அரசியலுக்காக அப்படி அப்படி சொன்னார் தவிர
சரி சரி, இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு இங்கே ரஜினி அவர்களை தவிர வேறு யாராவது நீங்கள் சொல்லுங்களேன்.
ரஜினி மட்டும்தான், வேறு யாரும் நம்ம சொல்ல முடியாது.
யாருமே கிடையாதுல்ல. அதே மாதிரி ரிட்டையர் ஆன பிறகு அரசியலை நோக்கி வர்றவங்க யார் சொல்கிறாரு?
ம். கமலை சொல்கிறாரா?
கமலை சொல்கிறாரு. இல்லை ரெண்டு பேர் சொல்லலாம் எனக்கு தெரிஞ்சு. ஒன்று கமல்ஹாசனை சொல்லலாம், இல்லை விஜயகாந்த் அவர்களை சொல்லலாம்.
ம். ம்.
விஜயகாந்த் அவர்களை சொல்லியிருந்தாருன்னா விஜயகாந்துங்கிற பெயரை சொல்லியிருக்க மாட்டார். ஏன்னா அந்த தேமுதிக ஓட்டு எனக்கு வேணும்னு சொல்லி சொல்றார்.
கண்டிப்பாக. ம்.
அப்போ கமல் அவர் தாக்குறார். இப்போ விஜய் அவர்களை கமல் அவர்களை, ரஜினி அவர்களையும் கமல் அவர்களையும் இவர் தாக்க வேண்டிய அவசியம் என்ன இங்கே வருது?
ம். ம்.
நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? தமிழ்நாட்டு பிரச்சனைக்கு நீங்கள் பேசுங்க. திமுக இவ்வளோ மோசமாக இருக்கிறாங்க, பாஜக இவ்வளோ மோசமாக இருக்கிறாங்க, அதை நீங்கள் பேசுங்க.
ம்.
ஊழல் குறித்து பேசுங்க. இதெல்லாம் நீங்கள் பேசுனீங்கன்னா மக்கள்கிட்ட போய் எடுபடும்.
ஓகே.
இன்னொன்று மிக முக்கியமாக, நான் என்ன செய்ய போகிறேன்? அவரே சொல்கிறாரு, எல்லாரும் கேட்குறாங்க நான் என்ன செய்ய போகிறேன்ட்டு. நான் வந்து தனித்தனியாக பிரித்து பிரித்து மாணவர்களுக்கு, வணிகர்களுக்கு, உழவர்களுக்குன்னு சொல்ல விரும்பல, எல்லாத்துக்கும் நான் நல்லது செய்ய போகிறேன். இது என்ன, இது எனக்கு புரியவே இல்லையே. நீங்கள் பிரச்சனை, இந்த பிரச்சனைக்கு இந்த தீர்வுகளை நான் முன்வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, இப்போது ஆணவ படுகொலை நடக்குதா, அதற்கு நான் சிறப்பு சட்டம் கொண்டு வருவேன் கண்டிப்பாக.
ம்.
திமுக உங்களை ஏமாத்துறாங்க, அந்த கூட்டணி கட்சிகள் கேட்டு கூட அவங்க வாய் மூடி மௌனமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அது வேற.
ம். ம்.
நான் எல்லாத்துக்கும் நல்லா செய்வீங்கன்னா என்ன செய்வீங்க? நீங்கள் ஜாதியெல்லாம் பண்ணிடுவீங்களா, மதமே எல்லாம் பண்ணிடுவீங்களா, இல்லை இங்கே வந்து தேனாரும் பாலாறு ஓட்டுற மாதிரி செஞ்சிருவீங்களா? என்ன செய்ய போகிறீங்கிறத நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும். இப்போ நோனில் நாளைக்கு தேர்தல் அறிக்கை கொடுக்குறாரு, ஒரே பக்கத்தில் நான் எல்லோருக்கும் நல்லது செய்து விடுவேன், இதுதான் என்னுடைய தேர்தல் அறிக்கைன்னு சொன்னால் மக்கள் ஏற்றுக்குவாங்களா?
ம்.
ஒவ்வொரு செக்டாருக்கும் என்ன பண்ண போகிறேன், என்ன பேச போகிறேன். இது ஏன்னா விஜய் அவர்கள்ட்ட நீங்கள் சார் இன்னும் கூடுதலாக நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவர் மனப்பாடம் பண்ண முடியாது அவரால். அதுதான் பேசியிருக்கலாம்.
ம்.
ஆனால் அவர் இந்த நேரத்தில் இது பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இந்த நேரத்தில் நமக்கு அஜெண்டா என்ன சார்? திமுக திட்டணும், அதிமுக திட்டணும், 2-3 பேரும் வம்பிழுக்கணும். அதற்கு பிறகு அதிமுகவையும் நம்ம வந்து திட்டுறோம் அப்படிங்கிற இடத்துக்கு நகர்த்தினா போதும். அதிமுக திட்டும் பொழுது நமக்கு வந்து எம்ஜிஆருடைய வாக்குகள் வருமா, அதிமுக வாக்குகள் வருமா அப்படின்னு பேசுறதுக்காக அங்கே ஒரு லீடர்ஷிப் கிரைசிஸ் இருக்குது. யாருக்கு ஓட்டு போடுறதுனே அவங்க வந்து யாரை வந்து தலைமை இருக்கிறதுனே பெரிய குழப்பத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். நான் என்ன சொல்கிறேன், நீங்களே முதல்ல கேட்டீங்க கூட்டணிக்கு கூட போகலாம் அப்படின்னு சொல்லி நானே சொல்லியிருக்கேன், கூட்டணிக்கு போகலாம். நீங்கள் அதிமுகவுடன் கூட்டணிக்கு போகலாங்கும் போது எடப்பாடி தான் அந்த கட்சியோட தலைவர் உங்களுக்கு தெரியும், எடப்பாடி தான் பொதுச்செயலாளர் உங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
இப்போ நான் திடீர்னு மறந்துட்டு போயிட்டீங்களா நீங்கள்? இதே எடப்பாடி அவர்கள்ட்ட போய் நம்ம கூட்டணி வச்சுக்கலாமா வேண்டாமான்னு நீங்கள் கேட்டதும் அவங்க கேட்டதும் இதெல்லாம் நடக்காமல் இருந்துச்சா? இல்லை ஜான் ஆரோக்கியசாமி போய் வேலுமணி அவர்கள்ட்ட இதெல்லாம் பேசாமல் இருந்துச்சா?
ம்.
அன்னைக்கெல்லாம் உங்களுக்கு எடப்பாடி கண்ணுக்கு தெரியல. இன்றைக்கி வந்து எடப்பாடி அவர்கள் வந்து வேறு வழியே இல்லை, இனிமேல் எடப்பாடி வரமாட்டாரோன்னு நீங்கள் அட்டாக் பண்ணுறீங்களா? இது எந்த விதமான அரசியல் இது? நீங்கள் வந்து அதிமுக நீ அதே மாதிரி தான் ஒரு ஆதவ் அர்ஜுனா 60% அதிமுக வாக்குகள் எங்கள்கிட்ட வந்துருச்சு, நான் 50% அதிமுக வாக்குகள் வந்துருச்சு. எதை வச்சா நீங்கள் இதெல்லாம் சொல்கிறீங்க? டெய்லி டெய்லி நீங்கள் சார் இன்றைக்கி நம்ம 38% வந்துட்டோம் சார், யார் அதெல்லாம் உனக்கு சொல்கிறா? எனக்கு புரியவே இல்லை. அன்ஃபார்ச்சுனேட்லி விஜய் இதெல்லாம் நம்புறாரு. அவரே வந்து ஓகே 38% வந்துருச்சா, ஓகே நாளைக்கு என்ன வரும், நாளைக்கு 42 ஆகிடும் சார், இது இப்படியே போயிட்டே இருந்தால் இது
ம். ம். சார், அந்த மதுரை மண்ணை பார்த்ததும் கண் கலங்கிய விஜய் நீங்கள் பார்த்தீங்க, மக்களோட ஆரவாரத்தை பார்த்து கண் கலங்கினார் சார் அவரு.
இல்லைங்க. இவ்வளோ பெரிய கூட்டத்தை பார்த்தா கண்டிப்பாக யாராக இருந்தாலும் இமோஷனல் ஆவாங்க.
ஓகே.
விக்ரவாண்டிலையுமே வந்து ஒரு இமோஷனல் ஸ்டேட்டில் இருந்தார். அதற்கப்புறம் நல்லா ஹாப்பி மூடில் இருந்தார். ஏங்க உங்களை நம்பி ஒரு 4 லட்சம் பேர் 5 லட்சம் பேர் வர்றான், அந்த அந்த இடத்துல மட்டும் 2 லட்சம் பேர் நிற்கிறான்னா யாராக இருந்தாலும் நீங்கள் வந்து அப்பா இவ்வளோ பெரிய கூட்டம் நம்மளை நம்பி வராங்கிற இமோஷனலாக ஆவார்.
ஓகே.
அதெல்லாம் இல்லை.
ம்.
நீங்கள் மதுரை மண் இல்லை மதுரை மக்கள், அந்த மதுரை மக்களுக்கு நீங்கள் என்ன பேசுறீங்கன்னு நான் கேட்குறேன்.
ம்.
திருப்பரங்குன்றம் மலை பிரச்சனை நடக்குது, அதற்கு விஜய் என்ன சொல்றாரு?
ஓகே. ஆனால் ரசிகர்களே அதை எதிர்பார்க்கலையோ? அவங்க எதிர்பார்த்தது எல்லாமே ரேம்ப் வாக்கு தான்.
ஆமாம் உண்மை.
ம்.
ஏன்னா ரசிகர்களாக தானே இருக்கான் அவன்.
ம்.
நீங்கள் அவங்கள நீங்கள் தோழர்கள் தொண்டர்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஓகே, விஜய் அவர்கள் என்ன பேச போகின்றார்? நான் எதுக்கு வந்தேன்? என் தலைவனை இனிமேல் அடுத்து பார்க்கணும், ஜனநாயகனை தான் பார்க்கணும்.
ஆமாம்.
அதுக்கு முன்னாடி தலைவனை நேரில் பார்க்கக்கூடிய எனக்கு அற்புதமான வாய்ப்பு இருக்குது.
ம்.
நான் முடிஞ்சால் என்னோட துண்டை அவர் தோளில் போட்டுருவேன், அவர் துண்டை நான் வாங்கிடுவேன், இதுவே எனக்கு போதும்.
ம். ம்.
இந்த ஜென்ம சாபலை நான் அடைஞ்சிட்டேன். நான் அப்படி தான் யோசிப்பான். நான் மேலே ஏறி தலைவன் கூட செல்ஃபி எடுத்துட்டேன், மேலே கொண்டு போய் ஒரு மாலையை போட நான் முயற்சி பண்ணியிருக்கேன், ஏறி பார்த்துட்டேன்ல, அவ்வளோதான், எனக்கு வேலை முடிஞ்சிருச்சுப்பா, ரேம்ப் வாக் சூப்பராக நடந்து போயிட்டாரு, நான் கிளம்புறேன், அவ்வளோதான்.
ம். ம்.
என்ன பேசுனா எனக்கு என்ன, யார் என்ன பேசுனா எனக்கு என்ன, நான் அதுக்கெல்லாம் வரல, நான் மாநாட்டுக்கு அதுக்கு வரவே இல்லை.
ம்.
என் தலைவனை பார்க்கணும். என் தலைவன் வந்து ஒருவேளை காலையிலே வந்து காட்சி அளிச்சிருந்தானா காலையில நான் கிளம்பி போயிருப்பேன், அவ்வளோதான்.
ம்.
நீங்கள் விஜயோடைய ஸ்ட்ரென்த் அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு இந்த மாதிரி பொலிட்டிசைஸ் ஆகாத ஏ பொலிட்டிக்கல் ஆட்கள் தான் அவரோட ஸ்ட்ரென்த்தே அதுதான்.
ம்.
நீங்கள் இவங்கெல்லாம் கொஞ்சம் பொலிட்டிசைஸ் ஆக ஆரம்பிச்சிட்டாங்கன்னா விஜய் விட்டு விலகி போயிடுவாங்க. நீங்கள் வந்து முட்டாள்களாகவும் அறிவற்றவர்களாகவும் தற்கொலைகளாகவும் இருக்க வரைக்கும் தான் விஜய்கிட்ட அந்த கூட்டம் அப்படியே இருக்கும். அதுதான் விஜயும் விரும்புகிறார்.
ஓகே.
விஜய் வந்து ஓகே, ஏன் பொலிட்டிசைஸ் பண்ணல? நீங்கள் எவ்வளோ வாட்டி கேட்டிருக்கோம், ஏன் இந்த ரசிகர்கள் கூட்டமாக இருக்கிறாங்க, ஏங்க அவங்க வந்து நீங்கள் மாற்ற மாட்டேங்கிறீங்க, கடிதம் மட்டும் எழுதுறீங்க, நீங்கள் ராணுவ கட்டுப்பாடோட வரணுங்கிறீங்க, ஆனால் எதையுமே கேட்க மாட்டேங்கிறான், மரத்துலேருந்து குதிக்கிறான், அங்கே ஆடுறான் இங்கே ஆடுறான்னு ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்கன்னா அந்த ப்ராசஸை நீங்களே பண்ணுறதுக்கு ரெடியாக இல்லைன்னு நான் சொல்கிறேன்.
ம்.
முதல்ல அந்த ப்ராசஸ் அவரே அவருக்கு எடுத்துக்கிறதுக்கு ரெடியாக இல்லை. அவர் எடுத்திருந்தாருன்னா அவர் படிப்பார், பார்ப்பார், இந்த பிரச்சனை என்னங்கிறத யோசிப்பார், அதெல்லாம் பண்ணுவார்ல. அது எதுவுமே பண்ணுறது ரெடியாக இல்லை. இல்லை, நீங்கள் பத்திரிகையாளர்களை சந்திக்க விடுறதில்ல, மற்றவர்களை சந்திக்க விடுறதில்ல. ஏன் பத்திரிகையாளர் தான் நாலு விஷயம் சொல்லுவாங்க, சார் இதெல்லாம் நீங்கள் பேசணும் சார். அவங்க ஒரு பாசிட்டிவாக கூட சொல்லுவாங்க.
ம்.
அவங்க வந்து வேறு கட்சியோடைய ஆதரவாளராக இருக்கலாம், ஆனால் சார் இதெல்லாம் நீங்கள் பேசுங்க சார், அதெல்லாம் நல்ல விஷயம், நீங்களும் வளர்ந்து வாங்கன்னு தான் சொல்லுவாங்க. யாருமே வந்து நீங்கள் வந்துடவே கூடாதுலாம் சொல்ல போகிறது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது அவருக்கு யாருமே பார்க்க விடக்கூடாது, நான் சொல்கிறது மட்டும் அவர் கேட்டுட்டு இருந்தால் போதும் அப்படின்னு அவர் வைக்கிறாங்க. அதான் தாடி பாலாஜி சொல்கிறார். அவர் மாட்டி சிக்கிட்டு இருக்கார், அந்த கூண்டுக்குள்ளே சிக்கிட்டு இருக்காரு, அந்த பில்டிங்குள்ளே சிக்கிட்டு இருக்காரு.
ஓகே. ம்.
அவரை வந்து யாராவது மீட்கவா அப்படின்னு சொல்லி சொல்கிறார்.
ஓகே சார், போன மாநாட்டில் வந்து நம்ம பார்க்காத ஒரு விஷயத்தை இந்த மாநாட்டில் நம்ம பார்த்தோம். அதாவது விஜய் அவர்கள் பேசும்பொழுது மேடையில் இருந்த எல்லாருமே நின்றுட்டு இருந்தாங்க. இது என்ன மாதிரியான அரசியல்?
இல்லைங்க, ஒன்று ஃபஸ்ட்டு வந்து ஒரு வித்தியாசம் நானும் சொல்கிறேன். போன வாட்டி இந்த மாவட்ட செயலர்களை இவ்வளோ கை குலுக்கி அவர் வந்து க்ளோஸாக போகல, அது நான் பாசிட்டிவாக தான் சொல்கிறேன்.
ம். ம்.
நீங்கள் வந்து வரும்போது அப்படியே வளர்ந்துட்டார், வணக்கம் மட்டும் வச்சுட்டு வந்தார்.
ஓகே.
ஆனால் இன்றைக்கி ஒவ்வொருத்தராக தனித்தனியாக கை குலுக்கி அந்த அளவுக்கு ஓரளவுக்கு நான் உள்ளே வர்றேன் என் மாவட்ட செயலர்கள் அப்படிங்கிறத ஓன் பண்ணுற அளவுக்கு வந்திருக்காருங்கிறது சந்தோஷமான விஷயந்தான்.
ஓகே. ம்.
அதாவது அந்த ஒருவேளை அதில் அவங்க அதிர்ச்சியாக இருக்கலாம் நினைக்கிறேன். என்னடா தலைவர் சும்மா தானே போவார், நம்மளுக்கு என்னடா கை குலுக்கிட்டாரு, இவர் எல்லாரோடையும் கை குலுக்கிட்டாரு, சில பேர் கட்டி பிடிச்சாரு அப்படிங்கிறதுல அவங்களுக்கு ஒரு சின்ன அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கலாம்.
ம்.
அந்த ஒரு ஆர்வத்தில் நின்றுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி இவங்களாம் நிற்கணும் அப்படிங்கிற.
சார், இல்லை சார், திட்டமிட்டு நின்ன மாதிரி ஏன் சொல்கிறேன்னா, ஏற்கனவே நடந்த செயற்குழு கூட்டத்திலையும் தீர்மானம் படிக்கிறப்போ எல்லாரும் எழுந்து நின்று தான் நம்ம பார்க்குறோம்.
ஓகே,
இப்போவும் எழுந்து நிற்கிறாங்க அப்படின்றது பின்னாடி ஏதோ ஒரு ஓகே.
மேபி புஸ்ஸி ஆனந்த் சொல்லியிருக்கலாம். நீங்கள் அப்படி ஒன்று யோசிச்சிங்கன்னா அது புஸ்ஸி ஆனந்தோடைய கட்டளையின்படி தான் இது எல்லாமே நடக்கும்.
ம்.
தலைவர் வந்து பேசும்போது நீங்களாம் நின்றுட்டு இருங்கப்பா, நீங்கள் நின்றுட்டே அதை பாருங்கள், அப்போ தான் வந்து ஆமாம் 34 நிமிஷமோ 50 நிமிஷமோ எவ்வளோ இருந்தால் என்ன, நீங்கள் தலைவருக்காக நிற்க மாட்டீங்களா அப்படின்னு தான் கேட்பார்.
ம். 34 நிமிஷமும். ம்.
அப்போ அது ஒரு பிளான். அப்படி வந்து 2-3 இடங்களை தொடர்ச்சியாக நடக்குதுன்னா இது எப்படின்னா, அந்த மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர்னு சொல்லுங்கள், இவர் தான் வந்து அடுத்த முதலமைச்சர்னு சொல்லி சொல்லுங்கன்னு ஒரு வெற்றி தலைவர்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி நீங்கள் நின்றுக்கிட்டே வேடிக்கை பாருங்கள். அப்போ தான் ஒரு ஆச்சரியமாக இருக்கும். பாருங்கள், மாவட்ட செயலரே வந்து ஆச்சரியமாக பார்க்குற அளவிற்கு ஒரு பெரிய உரை நிகழ்த்திட்டார் அப்படிங்கிறத ஒன்று கட்டமைக்கிறதுக்கான வேலைகளாக இருக்கும்.
ம்.
நீங்கள் இந்த உரையே கூட நீங்கள் பார்க்கும் பொழுது விஜயை தாண்டி வேறு யாரும் பேசவே அங்கே அனுமதி இல்லை.
ஓகே.
நீங்கள் அதை ஒரிஜினா பேச மாட்டாரா?
ஓகே.
தாராளமாக பேசுவார். நீங்கள் இவர் 30 நிமிஷம் பேசினாலும் ஒரு 3 மணி நேரம் கூட பேசுவார்.
ம். கண்டிப்பாக சார்.
ஆனால் அவர் பேச வேண்டாம், நீ எதுவும் பேச வேண்டாம், பேசாமல் உட்காரு. அருண்ராஜ் நீ பேச வேண்டாம். சரி நிர்மல்குமார் உனக்கு 4 விஷயம் தான், 4 நிமிஷத்தில் முடிச்சுட்டு ஓடி வந்துரு. ராஜ்மோகன் நீங்கள் எப்பயுமே பர்மனெண்ட் ஆங்கர் தான், அதை தாண்டி நீங்கள் எதுவும் பேச வேண்டாம்.
ம்.
இப்படியே தான் கொண்டு போகிறாங்க. ஏன்னா மற்ற யார் பேசினாலும் ஒருவேளை அந்த பேச்சு ஹைலைட் ஆயிருச்சுன்னா விஜயோட பேச்சு டம்மி ஆகிடும். ஏன்னா ஜானுக்கு தெரியும் இந்த கண்டென்ட் ரொம்ப மோசமான கண்டென்ட், இந்த கண்டென்ட் பெருசாக எடுபடாது, ஏன்னா நம்ம இஷ்யூஸே பேசாமல் இருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது வேற யாராவது போய் ஒரு ஆர்வத்தில் எங்களெல்லாம் ஆணவ படுகொலை கண்டித்து இப்பொழுது பேசுவார்னு சொல்லிட்டு போயிட்டான்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ணுவார் அவர்? இது பெரிய சிக்கலாயிடும்.
புரியுது.
அதனால வந்து யாரையுமே பேசாமல் வந்துருங்க.
ம்.
நான் சொல்கிறேன், அரசியலாகவே இங்கே எதுவுமே பேசப்படலைன்னு நான் சொல்கிறேன். அரசியலாக அங்கே எனக்கு சீட்டாக நிர்மல்குமார் மட்டும்தான் ஓகே 4 விஷயங்கள் இந்த விஷயங்கள் பேசினார். அதை ஒரிஜினா பேசுறதும் அமைச்சர் மூர்த்தி பதில் கொடுத்துட்டார். ஏங்க நான் அவ்வளோ சலித்தனமான வேலை பண்ண வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை.
ம்.
சேரு நீங்கள் வந்து ஏங்க சேருகளெல்லாம் போய் திமுக கை வைப்பாங்களா? யோசிச்சு பாருங்களேன். நீங்கள் திமுக வேறு ஏதாவது பெருசாக பண்ணுறாங்கன்னா ஓகே.
ம். ஓகே.
நீங்கள் இன்னும் சொல்ல போனால் பஸ்ஸெல்லாம் விட விடாமல் தடுத்துட்டாங்க.
ஆமாம்.
இதெல்லாம் சில நேரங்களில் போலீஸ் பண்ணுவாங்க, கூட்டணி கட்சி கூட பண்ணுவாங்க.
ம்.
ஆனால் அதை பண்ணவே இல்லை.
நீங்கள் பாட்டு வாங்க, டோலை திறந்து விட்டாச்சு, டோல் ஃப்ரீ பண்ணியாச்சு, நீங்கள் பாட்டு வாங்க, யாரும் உங்களை தடை போடல, நீங்கள் பாட்டு வாங்க. போலீஸ் பர்மிஷன் கேட்டிங்களா சார்? தேதி மட்டும் மாற்றிக்கிறீங்களா? 18 22 21 தேதி. காவல்துறை எவ்வளோ போலீஸார் வேணும்? நாங்கள் போலீஸை கொடுக்குறோம். நீங்கள் வந்து கூட்டம் போட்டுக்கோங்க, எவ்வளோ பேர் வேணாலும் கொண்டு வாங்க. நீங்கள் எழுதி கொடுத்தது 50,000 75,000. நான் தடுக்க போகிறோமா? தடுக்க போகிறோம்னு வச்சு தான் திமுக சொல்லிருக்கலாம், சார் நான் தடுத்துட்டோம், நீ கோர்ட்டுக்கு போய் வாங்கிட்டு வாயா அப்படின்னு சொல்லிருக்கலாம். அதெல்லாம் எதுவுமே சொல்ல, சேரை எங்களுக்கு கொடுக்காம பிடிங்கிட்டாங்க. ஏங்க நீங்கள் வந்து சேரில் கமிஷன் அடிக்கணும், வைக்கிற கொடிக்கம்பத்தில் கமிஷன் அடிக்கணும், போடுற மேடையில் கமிஷன் அடிக்கணும்னு ஒருத்தர் வேலை பார்த்தா எவனுமே சேர் கொடுக்க மாட்டான்.
ம்.
தமிழ்நாட்டிற்கு எல்லாருக்குமே தெரியும் பாண்டிச்சேரிக்காரர் கமிஷன் அடிப்பாருன்ட்டு. அப்போ நீ கேரளாவுக்கு தான் போகணும், வேற என்ன பண்ணுவான்?
ம்.
ஏ கொடிக்கம்பம் எதுங்க சாயுது?
ம்.
நீங்கள் ஒன்றும் இல்லை, சிம்பிளாக பாருங்கள். குஜராத்லேயோ இல்லை மற்ற மாநிலங்களில் ஏன் பாலம் சாயுது? ஊழல் பண்ணி பாலம் போட்டிருப்பாங்க.
சரி
இல்லை தமிழ்நாட்டிலே கூட வச்சுக்கோங்க, நான் உடனே பாஜக அட்டாக் பண்ண தமிழ்நாட்டிலே ஒரு பாலம் சாயுதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரே ஒரு காரணம் தான், ஊழல் பண்ணியிருப்பாங்க. கொடிக்கம்பம் சாய்ஞ்சாலும் ஊழல் பண்ண கட்சி.
சார், ஒரு விபத்தாக நடந்தது சார்.
ஏங்க விபத்து, அதாங்க விபத்துகள் எதுவும் காரணம்? விபத்துனா வண்டி வண்டி போய் மோதலைங்க, எதிர்பாராத விபத்து அல்ல.
ம்.
நீங்கள் வந்து அதில் எவ்வளோ சார், நீங்கள் 21ஆம் தேதி உங்களுடைய மாநாடு, நீங்கள் முதல் நாள் என்னைக்காவது கொடிக்கம்பம் ஊனி பார்த்துருக்கீங்களா?
ம்.
எந்த ஒரு மாநாடு 100 அடி கொடிக்கம்பம், நீ சாதாரண 30, இப்போ 40 அடி கொடிக்கம்பம் ஊனி அவரை ஏற்றிட்டார், அதுனா பரவாயில்ல, ஓகே, நைட்டோட நைட்டாக கூட பண்ணுங்கள்.
ம்.
100 அடி கொடிக்கம்பம், அப்போ அதுக்கு நீங்கள் எவ்வளோ நீங்கள் ஆழமாக நீங்கள் போட்டு அந்த ஸ்க்ரூஸ் எல்லாம் போட்டு ஏற்றணும்னு உங்களுக்கு தெரியும்.
ஆமாம்
அதை நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். கொடி ஏறுதா, ரிமோட்டில் போட்டு ஏற்ற போகிறீங்க, கொடி ஏறுதான். இதெல்லாம் விக்கிரவாண்டியில் ஒரு வாரத்துக்கு முன்னாடி இது கொடி ஏறி, இன்றைக்கும் அந்த கொடி கிழிஞ்ச பிறகு கூட சில பேர் அந்த கொடியெல்லாம் போய் சரி பண்ணிட்டு வந்தாங்க, அதெல்லாம் பார்த்தோம். இன்றைக்கும் அந்த கொடி நிற்கிது. இதில் ஏன் கொடி சாயுது, ஏன் கொடி கம்பம் சாஞ்சுது? ஏன்னா முதல் நாள் வரைக்கும் நீங்கள் கமிஷன் கொடுப்பே கொடுக்க மாட்டியா அப்படின்னு நீங்கள் கேட்டுகிட்டே இருந்தால் அவன் வந்து கமிஷன் கொடுக்க மாட்டேன்னு பிடிவாதம் பிடிச்சானா இதான் நடக்கும். என்னைக்கோ செய்து முடிக்க வேண்டிய வேலை. இதில் வேறு பிரமாதமாக நாங்கள் வந்து கடுமையான உழைப்பாளி, எவ்வளோ உழைக்கிறார் பாருங்க அவர், எவ்வளோ எல்லாத்துலேயும் கமிஷன் அடித்தா நான் கூட எனக்கு அந்த வேலை.
சார், ஒரே ஆள் ஒட்டுமொத்த மாநாடையும் நடத்தி முடிச்சாரு.
ஆமாங்க, அதை முடித்தா எனக்கு ஒரு 5 கோடி கிடைக்கணும், நான் கூட செய்வேன், நான் ரெடியாக இருக்கேங்க. நான் 50 லட்சத்துக்கே பண்ணித்தரேன், உங்கள்கிட்ட கூட சொல்லுங்கள், 50 லட்சத்துக்கு நான் பண்ணித்தரேன் அந்த வேலையெல்லாம்.
ம்.
நான் இது கமிஷன் கம்மியாக எடுத்துக்கிறேன், எல்லாத்துலேயும் கமிஷன் உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் அதை ஒரிஜினல் செலவு பண்ணுறாரு, இதில் கமிஷன் அடிக்கணும்னு அவர் முயற்சி பண்ணும்போது இதெல்லாம் நடக்கக்கூடிய சாத்தியம்.
இல்லை, ஆதவ் அர்ஜுனா செலவெல்லாம் ஏற்றுக்கிட்டாரு.
எல்லா செலவும் அவர் தான், எல்லா செலவுமே. அதனால தான் ஆதவ் அர்ஜுனா மேலே உட்காந்துருக்காரு, இல்லாட்டி ஆதவ் அர்ஜுனா மேலே கூட உட்காந்துருக்க மாட்டார். ஏன் தொடர்ச்சியாக ஆதவ் அர்ஜுனாக்கு சீட்டு கொடுக்குறாங்க? ஏன் ஆதவ் அர்ஜுனாக்கு கண்டென்ட் நீங்கள் பேசுங்க, நீங்கள் பேச வேண்டிய கண்டென்ட்டை அட்லீஸ்ட் மற்ற நிகழ்ச்சிகளை கொடுக்குறாங்கன்னா, இன்று வரை, அதாவது இஃப்தார் நோன்பில் ஆரம்பித்து விக்ரவாண்டி மாநாடு தவிர்த்து இஃப்தார் நோன்பில் ஆரம்பித்து இன்று வரை இது எல்லாமே ஆதவ் அர்ஜுனாவின் செலவு.
ம். ம்.
நாளைக்கு நடக்கப் போகின்ற எல்லா ஈவெண்ட்டும் ஆதவ் அர்ஜுனா செலவு.
ஓகே.
234 ஆள் போட்டாங்கன்னா அதுக்கு யார் செலவு பண்ணணும்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஆதவ் அர்ஜுனா அவ்வளோ பெரிய செலவை நான் ஒரு திடீர்னு விஜய் 300 கோடி செலவு பண்ணுங்க ஆதவ் அர்ஜுனான்னு சொன்னால் அது பண்ணுவாரான்னு தெரியல.
ம்.
ஏன்னா அவர் மாமனார் கஷ்டம் எடுத்து செலவு பண்ணுறாரு, அப்போ அவர் கஷ்டம்.
கண்டிப்பாக சார்.
அப்போது விஜய் அவர்கள் செலவு செய்ய போகிறாரா நமக்கு தெரியாது. அது வரைக்கும் நடக்கின்ற ஈவெண்ட்ஸ் எல்லாமே ஆதவ் அர்ஜுனா தான் பார்ப்பார்.
சார், இவ்வளோ செலவு பண்ண வேண்டிய ஆதவ் அர்ஜுனாக்கு அவசியம் என்ன வந்தது சார்?
எல்லாமே இங்கே வந்து அரசியலில் சின்ன மீனை போட்டு பெரிய மீன் பிடிக்கிறதாங்க. நீங்கள் வந்து உண்மையிலே நாட்டுக்காக அப்படி பண்ணுறாரா, நான் உண்மையிலே வரவேற்கிறேன்.
ஓகே. ம்.
ஆனால் ஏதாவது ஒரு நோக்கம் இல்லாமல் இதெல்லாம் நடக்காது. இவ்வளோ பெரிய கட்சியில் நான் வந்து விசிக்க மாதிரி ஒரு கட்சியை விட்டுட்டு இந்த கட்சிக்கு வர்றேன், நான் தொடர்ச்சியாக செலவு பண்ணுறேன் அப்படிங்கிறது, நான் வந்து சேவைக்காக செலவு பண்ணுறேன் அப்படிங்கிறத யாருமே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
ம். ஓகே.
அவருடைய திட்டம் என்னன்னு நமக்கு தெரியாது, போக போக தான் தெரியும்.
ஓகே.
2026க்கு பிறகு அவருடைய திட்டங்கள் துவங்கலாம், ஒரு நல்ல ஓட் பர்சன்டேஜ் வரும்.
ம்.
நம்ம பார்க்குறோம். இன்றைக்கி 5% வச்சுருக்கவங்க என்ன வியாபாரம், 3% என்ன வியாபாரம், 4% என்ன வியாபாரம்னு பார்க்குறோம்.
ஓகே. ம்.
அரசியலே ஒரு வியாபாரம் ஆயிடுச்சு. அப்போ அந்த மாதிரி கணக்குகள் இருக்கலாம் நான் பார்க்குறேன்.
ஓகே. ரசிகர்கள், தொண்டர்களுடைய மனநிலை எப்படி இருக்கு சார் இந்த மாநாடு முடிந்ததுக்கு பிறகு?
ரசிகர்கள் வந்து நிச்சயமாக அவங்க ஒரு ஆரவாரத்தோடு தாங்க இருப்பாங்க.
ம்.
அவங்களோட எதிர்பார்ப்பு நிறைவேறிச்சு.
ஓகே.
எனக்கு அண்ணன் மூலியமாக ஒரு 10 ரீல்ஸ் கிடச்சிருக்கு, 15 ஷார்ட்ஸ் கிடச்சிருக்கு, ஒரு ஃபுல் யூடியூப் வீடியோ கிடச்சிருக்கு, ஃபேஸ்புக் வீடியோ கிடச்சிருக்கு.
ஓகே.
நான் எதிர்பார்த்து வந்தது வந்துருச்சு.
ம்.
நான் அண்ணன் கூட ஃபோட்டோ எடுத்துட்டேன். அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. வெற்றி மாநாடு தான் அதை கொண்டாடுவாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் இணையத்தில் வெற்றி மாநாடு ஹேஷ்டேக், அதிகமான ஹேஷ்டேக் யார் போட்டது நம்ம தானே, அது போதும்.
ம்.
அதுதான் எங்களோட உச்சபட்ச தேவையே அதுதான்.
ம்.
நீ இதனால் களத்தில் ஏதாவது நடந்திருக்கா? களத்தில் சில கட்சிகள் பார்த்தோன்னப்பா விஜய் பாருங்க விக்ரவாண்டிலையும் கூட்டத்தை கூட்டிட்டார், இங்கேயும் கூட்டத்தை கூட்டிட்டார், நம்ம பேசாம அங்கே கூட்டணி வச்சுக்கலாமா?
ம்.
ரொம்ப சின்ன ஜாதி அமைப்பு, நான் சொல்கிறேன், சின்ன அமைப்பு ஒன்று அப்ரோச் பண்ணிருக்காங்களா? பண்ண மாட்டாங்க. சில கட்சிகள் இருந்து இவ்வளோ நாள் தான் எங்களை கூப்பிடல, இப்போயாவது எங்களை கூப்பிட்றீங்களா, நாங்களும் உங்கள் கட்சிக்கு வர்றோம், நீங்கள் எதாவது எப்படி இருந்தாலும் 234 நிற்க போகிறீங்களா, நான் ஏற்கனவே எம்எல்ஏ இருந்தேன், இப்போ சேர்த்துக்கிறீங்களா, வர்றீங்களா? யாரும் வர்றதுக்கு ரெடியாக இல்லை, யாரும் போகிறது கூட முன்னாடிலாம் இருந்தாங்க, இப்போ யாருமே ரெடியாக இல்லை. அப்போது என்ன விதமான தாக்கத்தை இல்லை முதலமைச்சரே மறுபடியும் இல்லை உதயநிதி ஸ்டாலின் முன்னாடி பேசினாங்க, சில நேரங்கள் விமர்சித்து பேசினாங்க. இப்போ அந்த மாநாடு நடத்தினா நீ முதலமைச்சர் ஆயிருவியா அப்படின்னு யாராவது கேட்டாங்களா?
ம்.
யாரும் கேட்கல. யாராவது சீண்டாங்களா? யாருமே சீண்டாத ஒரு மாநாடாக இருக்குது. அதிமுக குறித்து ஒரு பேசிய காரணத்தினால் அதிமுக இருந்து கொஞ்சம் ரியாக்ஷன்ஸ் வருது. எடப்பாடி பழனிசாமி இது கூட தெரியாமல் நீ எப்படி பண்ணி கட்சியோட தலைவராக இருக்குன்னு சொல்லி கேட்கிறாரு, ஜெயக்குமார் கண்டிக்கிறாரு, செல்லூர் ராஜு கண்டிக்கிறாரு, இதெல்லாம் நடக்குது.
ம்.
அதை தாண்டி களத்தில் எந்த விதமான தாக்கத்தையும் இந்த மாநாடு ஏற்படுத்தவே இல்லை. பார்க்கின்ற பார்வையாளர்கள், முதல் மாநாட்டை பார்த்த பார்வையாளர்கள், நியூட்ரல் ஓட்டர்ஸ் எல்லாம் என்னங்க அதில் நல்லா பேசினார், இதில் வந்து இன்னும் சதப்பிட்டு இருக்காரு, போக போக விஜய் வந்து போக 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 எக்ஸ்போஸ் ஆகிட்டே இருக்காரு, அவர் பேசாமல் இருக்கிறது பெட்டர்னோ அவர் நல்ல ஸ்ட்ராட்டஜி தான் எடுத்திருக்காரு.
ம்.
ஜான் வந்து கரெக்டான ஸ்ட்ராட்டஜி சொல்லி கொடுத்துருக்காரு. இதை நம்ம தான் தேவையில்லாமல் பேசி பேசி உடைக்கிறோம்னு நினைக்கிறேன்னு தான் மக்கள் யோசிக்கிறாங்க.
ஓகே.
விஜய் பேசாமல் இருப்பது நல்லது அப்படிங்கிற இடத்துக்கு தான் வர்றாங்க.
ம்.
ஆனால் வேறு வழியில் பேசி தானே ஆகணும், நீங்கள் வெளியே போனால் பேசி தானே ஆகணும்.
ஓகே. ம்.
அதனால தான் சொல்கிறார் அவரே, இந்த சிங்கம் தூங்கும் சிங்கம், இந்த சிங்கத்தை தேவையில்லாமல் போட்டு தட்டி தட்டி எழுப்பாதீங்கன்னு அவர் சொல்கிறார்.
ஓகே சார், 2-3 விஷயங்களை சொல்லியிருந்தார். அதாவது மீண்டும் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கும் என்ற முழக்கம் இன்னமும் இருக்கு அப்படின்றாரு. இன்னொரு விஷயம், திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டி அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு.
இல்லைங்க, நீ என்ன சொல்கிறீங்களா, திமுகவுக்கும் தாவக்கும் போட்டின்னு ஒரு 1 லட்சம் போஸ்டர் கூட ஒட்டுங்க, என்ன நடந்துடும்?
ம்.
ஒட்டுங்கிற போஸ்டர் ஒட்டுங்க, எல்லா இடத்துலையும் பேசுங்க, ட்விட்டரில் ட்ரெண்ட் பண்ணுங்க, உடனே மக்கள் ஆமாங்க திமுகவுக்கும் தாவுக்கும் தான் போட்டி சொல்லுவாங்களா?
ம்.
அப்படி சொல்ல மாட்டாங்க. திமுகவை இன்று வலுவாக எதிர்க்கக்கூடிய எதிர்கட்சியாக இன்றைய தமிழ் வெற்றிக் கழகம் வளர்ந்து வருகிறதா மக்கள் ஏற்றுப்பாங்க. ஓ பரவாயில்லப்பா, எல்லா பிரச்சனைக்கும் விஜய் தான் முதல் குரல் கொடுக்குறார், எல்லா இடத்திலும் விஜயோட ஆட்கள் தான் இருக்கிறாங்க, எல்லா பிரச்சனையாக இருந்தாலும் உடனே போராட்டத்தில் இறங்கிறாங்க, ஆர்ப்பாட்டத்தில் இருக்கிறாங்க, தமிழகத்தை ஸ்தம்பிக்க வைக்கிறாங்க, நல்ல ஒரு தொலைநோக்கு சிந்தனை இருக்குது, கல்வியில் இந்த புரட்சியை பண்ண போகிறாங்களா, உயர்கல்வியில் இந்த மாற்றத்தை கொண்டு வர போகிறாங்களா, நீங்கள் வந்து நீராதார பிரச்சனை இதெல்லாம் பேச போகிறாங்களா, இப்படிலாம் இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக நம்ம சார் விஜய் தான் சார் வரணும் அப்படின்னு நானும் பேசுகிறேன் சேர்ந்து.
ம்.
நீங்கள் சும்மா டிவிக்கு அகேன்ஸ்ட் டிவிங்க, டிவிக்கு அகேன்ஸ்ட் டிஎம்கேன்னு பேசிக்கிட்டே இருக்கலாம்.
அது செயல்பாடு என்கிறது என்ன இருக்குது? இன்றைக்கி 2-3 விஷயங்க நீங்கள் நல்லா பாருங்கள்.
ம்.
நீங்கள் ஆணவ படுகொலை நடக்குது, தூய்மை பணியாளர்கள் பிரச்சனை நடக்குது. இதில் seeman அவர்கள் போகிறாரு. நீங்கள் வந்து கான்டெம்பரரியாக இருக்க seeman அவர்கள் ஒரு போராட்டத்தை அறிவிக்கிறாரு, நடக்குது, அங்கே நம்ம பார்க்கிறோம். விஜய் அவர்கள் அந்த இடத்துக்கு போகவே இல்லை. அப்போ இன்றைக்கி இருக்கிற கான்டெம்பரரி லீடர்ஸ், அதே மாதிரி கவின் படுகொலைக்கும் அவர் அங்கே போகிறாரு. அவர் முன்னாடி கூட இவ்வளோ விமர்சனம் வந்துச்சு, அவர் வந்து குடிப்பெருமை பேசுகிறார், உங்களால் தான் இதெல்லாம் நடந்துச்சுன்னா சில பேர்லாம் பேசுவாங்க. ஆனால் இன்றைக்கி அவர் போகிறாரு, என்ன விதமான தண்டனை கொடுக்கணும்னு அவர் பேசுகிறார். அப்படி பேசும்பொழுது கம்பேர் பண்ணி யோசிப்பாங்கல்ல. இன்னும் சொல்லப்போனால் தாவேக்கிலேருந்து நாம் தமிழருக்கும் நாம் தமிழர் தாவேக்கு போனவங்களே இருக்கிறாங்க.
ம்.
அவங்களே யோசிப்பாங்கல்லப்பா, இவரால் இதை செய்கிறாரு, இவர் எதுவுமே செய்யலையே. அப்போது நீங்கள் யார் அதே நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி ஒரு விஷயத்தை செஞ்சார்னா அவர் ஏற்கனவே வலுவான எதிர்கட்சியாக இருக்கிறார், நல்ல கட்டமைப்பு இருக்குது, இதெல்லாம் இருக்குது, அவர் பேசுகிறாரு, செய்கிறாரு.
ம். ஓகே.
விஜய் கட்டமைப்பையும் சரியாக இன்னும் நிர்வகிக்காமல் இருக்கார், இஷ்யூஸ்லேயும் வர மாட்டேங்கிறாரு.
ம்.
ஆனால் நான் வந்து எங்களுக்கும் அவங்களுக்கு தான் போட்டி, நான் முதலமைச்சர் ஆகிடுவேன் அப்படின்னு சொல்வது எந்த விதத்தில் நியாயமாக இருக்கும்? களத்தில் அது எது லாஜிக்காகவே முதல்ல இல்லை. நீங்கள் பேசுகிற விஷயங்கள் லாஜிக்காக முதல்ல இருக்கான்னு அவர் யோசிச்சார்னாலே அதுக்கான பதில் கிடைக்கும்.
Okay sir. நடப்பு கால அரசியல் குறித்து விவாதிக்க நன்றி சார். மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி.